கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரோமர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாயிருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ரெண்டு வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். முதலாவது பலவீனமாயிருக்கவில்லை, இரண்டாவது எண்ணாதிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லையா? அதை சொல்லிவிட்டு வசனம் நிறுத்தவில்லை. அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை உண்மைதான். ஆனால் அவன் தோற்றத்தின்படி 100 வயதாகிவிட்டது, ஒரு பலவீனமான மனுஷன்தான். அது மாத்திரமல்ல, அவனுடைய சரீரம் செத்து போனது, அதுவும் ஒரு பலவீனம்தான். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, அதுவும் ஒரு பலவீனம்தான். ஆனால் அவன் அந்த பலவீனத்தை எல்லாம் பார்க்கவில்லை, அந்த பலவீனத்தை குறித்து அவன் கலங்கவில்லை. ஆனால் அவன் ஒன்றில் கவனமாயிருந்தான். எனக்கு சரீரத்தில் பலவீனம் இருக்கலாம், என்னுடைய வயதின்படி தோற்றத்தின்படி எனக்கு பலவீனம் இருக்கலாம், ஆனால் நான் ஒரு நாளும் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்க மாட்டேன் என்று உறுதியாயிருந்தான். அது மாத்திரமல்ல, அவனுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை, தோற்றத்தில் காணப்பட்ட பலவீனங்களை குறித்து அவன் எண்ணாதிருந்தானாம். நம்முடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் அவன் அதை பற்றி கவலைப்படவில்லை, ஒரு பொருட்டாகவே அதை யோசிக்கவில்லை என்று இருந்தானாம். எனக்கு பிரியமான தேவச்சனமே, அப்படி என்றால் அர்த்தம் என்ன? எனக்கு சரீரத்தின்படி பலவீனம்தான், என்னுடைய தோற்றத்தின்படி எனக்கு பலவீனம்தான். எனக்கு மாத்திரம் அல்ல, என் மனைவியினுடைய கர்ப்பமும் செத்து போயிற்று, உண்மைதான். ஆனால் எனக்கு வாக்கு பண்ணினவர் யார் என்பது எனக்கு தெரியும். என் சரீரத்தில் தோற்றத்தில் பலவீனங்கள் இருந்தாலும் அவரால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. எல்லாம் நன்றாக இருந்தால் தான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நான் ஆராதிக்கவில்லை. எல்லாம் எதிராக இருந்தாலும் நம்புவதற்கு எதுவுமே இல்லை என்றாலும் கூட செய்ய வல்லமையுள்ள தேவனை நான் ஆராதிக்கிறேன் என்பதில் அவன் மிகவும் உறுதியாயிருந்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆபிரகாமுடைய நினைவு எப்படி இருந்ததென்றால், எனக்கு என்ன இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, வாக்கு பண்ணினவர் நிறைவேற்றுவார். அவருக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாதகமாக இருந்தாலும் அதை மாற்றி அந்த பாதையிலே அற்புதத்தை செய்ய அவர் வல்லவர் என்பதை அறிந்திருந்தான். அதாவது அவன் விசுவாசத்தில் பலம் உள்ளவனாயிருந்தான். ஆகவேதான் தன்னுடைய சரீரத்தில் தன்னுடைய தோற்றத்தில் காணப்பட்ட பலவீனத்தை குறித்து எண்ணாதிருந்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போய் சோர்ந்து போய் அழுது கொண்டிருக்கிறீர்களோ? அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் இருக்கிறது என்று அர்த்தம் அல்ல. மாறாக நீங்கள் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கிறீர்கள். ஆகவேதான் அற்பமான காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? விசுவாசத்தில் பலப்படுங்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் கேளுங்கள், ஆண்டவர் என்னுடைய தோற்றத்தையோ அல்லது நான் சந்திக்கிற பிரச்சனைகளையோ போராட்டங்களையோ பார்த்து நான் பயந்து போய்விடக்கூடாது, அல்லது நான் சந்தித்த தோல்விகளை நினைத்து சில காரியத்தை நான் செய்யாமல் இருக்கிறேனே, அப்படி நான் இருக்கக்கூடாது. என்னை விசுவாசத்தில் பலப்படுத்தும். இனி நான் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கக்கூடாது. என்னுடைய சரீரத்தில் பலவீனம் இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் என்னை பலவீனப்படுத்த முயற்சித்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் ஒரு நாளும் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கக்கூடாது. அதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் செபித்து பாருங்கள். உங்களுடைய விசுவாசம் பலவீனமாய் இருக்காது. அது மாத்திரமல்ல, உங்களுடைய பலவீனங்களை எல்லாம் நீங்கள் பெரியதாய் பேசாமல் அவை ஒன்றும் இல்லை என்று அதை குறித்து எண்ணாத அளவிற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபையை தருவார். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய பலவீனத்தை நினைத்து சோர்ந்து போயிருப்பதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய விசுவாசத்தில் பலம் உள்ளவர்களாய் மாற முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.